ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈசப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இதை அலட்சியப்படுத்தாமல் முழுமையாக கேட்டாயானால் இதன் பயன்களை அனைத்தையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்று உன் அப்பன் கூறுகின்றேன். ஆனால் நீயோ எத்தனை அலட்சியமாக நினைக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே தலைகீழாக மாறப்போகின்றது என் தங்கமே. என் குழந்தையே, நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமே இன்பமாக மாறப்போகின்றது. நீ அனுபவிக்கின்ற இன்பங்கள் எல்லாம் அனைத்துமே துன்பங்களாக மாறப்போகின்றது. காலத்திற்கு ஏற்றாற்போல் சூழ்நிலைகளும் உன் இன்பங்களும் துன்பங்களும் மாறிக்கொண்டே இருக்கும் என் தங்கமே. இன்பம் என்பதும் நிலையானது அல்ல, துன்பம் என்பதும் நிலையானது அல்ல. இவை அனைத்துமே மாறி மாறி வரக்கூடிய கால சூழ்நிலையால் ஏற்படக்கூடிய மனமாற்றமே என் தங்கமே. நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். இப்பொழுது இங்கு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். தேவையில்லாத உன்னை நீயே இக்காரணத்தை கொண்டு வருந்தி கொள்ளாதே என் தங்கமே. நீ எந்த காரணத்தை வைத்தும் நீ மனத்தை வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. அதை என்னால் தான் நடந்தது, இது என்னால் தான் நடந்தது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே என் பிள்ளையே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டே இருக்கின்றாய் என்பதை உன் அப்பன் அறிந்தேன் என் தங்கமே. சேற்றில் ஒரு கால் வைக்க முடியாமல், ஆற்றில் ஒரு கால் வைக்க முடியாமல் நீ மாறி மாறி இங்கும் அங்கும் உன் மனநிலையை தத்தளித்து கொண்டு இருப்பதை நான் அறிந்து விட்டேன் என் பிள்ளையே. அதனால்தான் இந்த கரம் கொண்டு ஒரு இறுக பிடித்து காப்பாற்ற வந்திருக்கின்றேன். என் கரங்களை கொண்டு உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்றேன். இன்னும் சில நாட்கள் அனைத்துமே மாறும் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். உன்னை ஒரு போதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன் கைவிட மாட்டேன் என் தங்கமே. உன்னிடம் கஷ்டத்திலும் உன்னுடன் இருப்பேன், உன்னுடைய இன்பத்திலும் உன் அப்பன் என்றும் உன்னுடன் இருப்பேன். உன்னை எந்த காரணத்திற்காகவும் கைவிட்டு சென்றுவிட மாட்டேன். நீ நினைத்த செயல் அனைத்துமே வெற்றியில்தான் முடிய போகின்றது. உன் வெற்றிக்கு துணையாக இருப்பேனோ தவிர உன்னை தோல்வியடைய விட்டு விட மாட்டேன் என் தங்கமே. உன் வெற்றியின் வெற்றியின் படிக்கட்டுகளை அடுக்கப் போகின்றேன் நான். உன்னை அனைவரும் முன்னிலையிலும் அன்பானவராகவும் அக்கறையானவராகவும் வெற்றியானவராகவும் தான் காட்டுவேன் என் தங்கமே. உன்னுடைய குறைகள் அனைத்தையும் திருத்தி தரப்போகின்றேன் உன் அப்பன். நான் உன் மீது அன்பில் வாசப்பட்டேன் என் தங்கமே. உன் அன்பில் இந்த அப்பன் வசப்பட்டு விட்டேன். இனி உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். நீ எனக்கு செய்த பூஜைகளின் மூலமாக என்னை உன்னிடம் கட்டி வைத்து விட்டாயே என் குழந்தையே. இனி உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு கவலையே வேண்டாம் தங்கமே. உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உன் எதிர்காலம் இனிமையான காலமாகவே இருக்கும் என்பது நீ முழுமையாக நம்பலாம் என் குழந்தையே. எக்காலத்திலுமே உனக்கு துணையாக இருப்பேன் என்று உன் அப்பன் என்றும் உனக்கு இருப்பேன் என்று உறுதியாக கூறுகின்றேன், நிச்சயமாக கூறுகின்றேன். உன்னை உயர்ந்த வந்தேன் என்று உனக்கு தெரியுமா? அதை நான் உனக்கு நல்ல வழியாக நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன் என் தங்கமே. உனக்கு உயர்வான வழியை நான் அமைத்து கொடுப்பேன் என் புள்ளையே. வாழ்க்கையில் நீ நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். உன் வாழ்க்கையே ஒரே சோதனையான போர்க்காலமாகவே இருந்தது இவ்வளவு நாட்களாக. இனி உனக்கு இவையெல்லாம் தலைகீழாக அனைத்தையும் மாற்றி சாதனையாக மாற்றி தர வேண்டும் என்று உன் அப்பன் உன்னை தேடி வந்துவிட்டேன். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது என் தங்கமே. அதை நடத்தி வைக்க உன் அப்பன் உன் வீடு தேடி உன்னிடம் வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த தந்தையின் ஆசீர்வாதமும் அன்பு கட்டளைகளும் உத்தரவாதங்களும் மற்றும் சபதங்களினான வாக்குகளும் சுபமான வாக்குகளும் இதை நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த நாளில் நீ நடக்க போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய் என் தங்கமே. அந்த நாள் வெகு விரைவில் இருக்கின்றது என்று நினைத்து விடாதே. வெகு குறைவான தூரத்திலே இருக்கின்றது. உன் கை கெட்டிய தூரத்தில் இருக்கின்றது. நீ திட்டமிட்டு அனைத்தும் நடக்கப் போகின்றது. உனக்கு திகட்ட திகட்ட உனக்கு நான் அன்பை கொடுக்க போகின்றேன். நீ எனக்கு உயர இருக்க போகின்றாய், உயர இடத்திற்கு செல்ல போகின்றாய். என் பிள்ளையாகவே உன் அப்பன் உன்னை பார்க்க போகின்றேன். நீ என் வாழ்க்கையில் என்றுமே நிச்சயமாக இருப்பாய். உன்னை நான் கைவிட்டு விடமாட்டேன். உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக உனக்கு ஒரு நல்ல பாதையை ஏற்படுத்தி அந்த பாதையில் உன்னை பயணம் செய்ய வைத்து அழகு பார்ப்பேன் என் தங்கமே. உனக்கு வரும் சவால்கள் அனைத்தையும் நீ கை கொண்டு வெற்றி பெற உன் அப்பன் உனக்கு துணையாக நிச்சயம் இருப்பேன் என் தங்கமே. அந்த சவால்களில் அனைத்தும் உன்னை வெற்றியடைய செய்து அழகு பார்ப்பேன் உன் அப்பன் என் தங்கமே. உனக்காக நான் இருப்பதை உணரும்படியான அனைத்தையும் உன் அப்பன் நான் உனக்கு ஏற்படுத்தி தருவேன். நான் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு உனக்கு வசந்த காலமே ஏற்பட போகின்றது. உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அனைத்தையும் படிப்படியாக குறைத்து இன்பமான சாதாரண மனநிலையில் இருக்கின்ற உன் மனதை நான் நிச்சயம் ஒரு நல்ல அமைதியான ஒரு நிதானத்துடன் செயல்படும் ஒரு மனநிலையை கொடுத்து உன்னை நன்கு சிறப்பான முறையில் யோசிக்க செய்து உனக்கு வெற்றியடையவே செய்வேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன் உனக்கு எந்த காரணத்திற்காகவும் எந்த வித சூழ்நிலையின் காரணத்தினாலும் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன். உன் இன்பமோ துன்பமோ உன்னுடன் இருந்து சமாளிப்பேனோ தவிர உன்னை கைவிட்டு உன்னை அம்போ என்று விட்டு தன்னந்தனி மரமாக நீயே செய்து என்று நான் சென்று விடமாட்டேன் என் தங்கமே. உன் பூஜை புனஸ்காரங்களினால் இந்த அப்பனை நீ கட்டி வைத்து விட்டாய். உன்னுடனே உன் அன்பு கட்டில் உன் அப்பன் எங்கும் செல்ல முடியாமல் இருக்கின்றேன், உன்னை விட்டு விலக முடியாமல் இருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கென்று இருக்கின்றேன் என்று கூறும் என்னை நீ ஏன் இப்படி ப செய்து இப்படி அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கின்றாய்? உடனே பார்த்து உனக்கான பலனை பெற்றுக்கொள்வாய் என்று நினைக்கின்றேன். உனக்கான காலம் வெகு தூரம் கிடையாது, விரைவில் இருக்கின்றது, உன் கை கெட்டிய தூரத்தில் இருக்கின்றது என்பதை தெரிவிக்க வந்த இந்த அப்பனை அலட்சியமாக நினைக்காதே. நல்லதே செய், நல்லதே நடக்கும் என் தங்கமே. உனக்கு நல்லதே நடக்க இந்த அப்பன் ஆசிர்வாதம் என்றும் இருக்கும். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.